மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
பெரிய உங்களுடைய நல் வாழ்த்துக்களான ஆசீர்வாதத்தால் இறைவன் தந்த வரமாக, நீங்கள் தந்த வரமாக சீட்டு குலுக்கி போடப்பட்டது. நமக்கு கிடைத்த சின்னம் நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. நீங்கள் தந்த வரமாக, நீங்கள் தந்த ஆசீர்வாதத்தினால் நம்மளுக்கு பலாப்பழம் சின்னம் கிடைத்தது. முக்கனிகளில் மா, பலா, வாழை. ஆக பலா என்ற அந்த கனி நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை, அது நீங்கள் தந்த வரம் என்பதை நன்றியோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் களத்தில் நின்றிருக்கின்ற எனக்கு தேசிய ஜனநாயகங்கள் அங்கு வைத்திருக்கின்ற அனைத்து கட்சிகளும் சிறப்பாக கடமையுணர்வோடு, தம்பி அதை ஆஃப் பண்ணிருங்க, கடமையுணர்வோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பகுதியுடைய பல்வேறு கோரிக்கைகள், தேவைகள், மக்களுக்கு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்கள் என்று பல கோரிக்கைகள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய தேவை, அத்தியாவசிய தேவையான குடிநீர். இந்த குடிநீர் பிரச்சனை நீண்ட நெடிய காலமாக இந்த பகுதியில் இருக்கிறது என்பதை மக்கள் வருத்தத்துடன் தெரிவித்தார்கள். எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரம் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒருங்கிணைத்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் சிரமமின்றி கிடைப்பதற்கு நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தேவிப்பட்டினம் பஞ்சாயத்தை ஊராட்சி, இந்த தேவிப்பட்டினம் ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்துவதற்கு என்னுடைய பணியை, கடமையை ஆற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கு நவநாயகர்கள் வீற்றிருக்கும் இந்த புனித ஸ்தலம் அதை மேம்படுத்த வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். உடனடியாக உங்களுடைய நல்ல ஆதரவினை ஆசீர்வாதத்தையும் பெற்று இந்த நவ கிரகங்களுடைய அந்த ஸ்தலம் மேம்படுத்தப்பட்டு யாத்திரியர்கள் சிரமின்றி வந்து தரிசனம் செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்களுடைய தேவையாக சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, தாய்மார்களுக்கான சுகாதார வளாகம், தண்ணீர் வசதி கூடிய சுகாதார வளாகம், என்ன தாய்மார்களுக்கான சுகாதார வளாகம், தேவைப்படுகின்ற இடங்களில் சமுதாய கூடங்கள், இப்படி பல்வேறு நிலைகளில் இந்த பகுதி மக்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொழில் வளம் இல்லாத நிலை இருக்கிறது. சிறு தொழிலிருந்து பெரிய தொழிற்சாலை வரை இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இல்லை, இடம்பெறவில்லை. அந்த அம்மா இங்க வர சொல்லுங்க, என்ன பேசுறது அம்மா? தம்பிகளா, நீங்க அந்த அம்மா நெருக்கிட்டு வரீங்க, நீங்க அங்கேயே நில்லுங்க. சொல்லுங்கம்மா. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இப்ப. அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு
உள்ளையா?
நான் இப்ப
தண்ணி இல்லாம ரொம்ப சிரமப்படுறாங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல.
நீங்க முதல்ல மேல வாங்க, நீங்க மேல வாங்க, நீங்க வாங்க மேல. தலைவர் மேல கீழே நிற்குது. அம்மா இங்க வாங்க. அம்மா அந்த அம்மா கூப்பிடுங்க. தாயே இங்க வாங்க. சரி, இந்த ஊர் தலைவர் யாருக்குமா? யார் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு? இந்த ஊர் தலைவர் யாரு? யார் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு? ஒரு வேலை நடக்கல 3 வருஷமா. 3 வருஷம் வழக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டோம், வேலையே ஒண்ணும் ஆகல. ஆமா, நல்லா கேளுங்க, நீங்க நல்லா கேளுங்க. ஆனா என்னிடம் கோரிக்கை சொல்லுங்கள். இந்த கோரிக்கையை நான் உடனடியாக தீவிர நடவடிக்கை எடுத்து செய்து காட்டுவேன் என்பதை நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க இல்ல 5 வருஷத்துக்கு மேல நவாஸ்கனி ஜெயிச்சு வந்தார்ல, என்ன வாக்குறுதி செஞ்சு முடிச்சிருக்கு? அதை நல்லா சொல்லுங்க, அதை நல்லா சொல்லுங்க.
எங்கு பார்த்தால் உறுதியாக சொல்லுகிறேன், இந்த பகுதியை நல்லா கேளுமாங்க. அம்மா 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 பாருங்க, என்னைய பாருங்க. நீங்க தலைவராக வரக்கூடிய காலம் இருக்கு, அப்போ பாருங்க, பேசுங்க, நல்லா கேளுங்க. இந்த பகுதியில் தொழில் வளம் பெருகினால்தான் பொருளாதார நிலை உயரும். ஆக சிறு தொழிலிருந்து பெரிய தொழில் வரை இந்த பகுதியை கொண்டு வந்து சேர்ப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பாடுபட்டாவது நீர் ஆதாரங்கள் எங்கெங்கு இருக்கிறதோ அதையெல்லாம் முறையாக சேர்த்து மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு உறுதியாக கொண்டு வந்து தரப்படும் என்பதனை நான் வாக்குறுதியாக இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வேற என்னம்மா சொல்லுங்க.
வேற அவ்வளவுதான் ஐயா. தண்ணி தானே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு.
அப்புறம் நம்ம படித்த இளைஞர்களுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இங்க இருக்கிறாங்க. வெளி மாவட்டத்துக்கு போறாங்க, வெளி நாடுகளுக்கு போறாங்க, வெளி மாநிலத்துக்கு போறாங்கல்ல, அவங்களாம் போறாங்கல்ல. ஆக இங்கேயே அவர்கள் தேர்வு எழுதி பயிற்சி வகுப்புகள் நடத்தி தேர்வு எழுதினால் மத்திய மாநில அரசுகளில் பதவிகளில் சேர்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தண்ணி கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, அப்புறம் வேற என்ன கேளுங்க கேளுங்க.
வேற என்ன அவ்வளவுதான்.
பார்த்துக்கிட்டே இருக்க பாவம், அதுக்கு தண்ணிக்குன்னே ஒரு வண்டி கைவண்டி ரெடி பண்ணி இருக்கிறாங்க. இந்த 5 குடம் 6 குடம் வச்சு அப்புறம் ஒரு வண்டியில டிராக்டர்ல கொண்டு போய் ஒரு குடத்துக்கு 5 ரூபான்னு விற்கிறாங்க.
5 ரூபாயா? 13 ரூபாய்க்கு 10 ரூபா ஒரு குடம் ஐயா.
12 ரூபாயா? அடங்கப்பா.
10 ரூபாயா? 10 ரூபா ஒரு குடம்.
தண்ணியெல்லாம் தண்ணியை பாவம் தாகம் தீர்க்க தண்ணியெல்லாம் விற்க கூடாதுங்க. அதெல்லாம் பெரிய இலவசமா கொடுக்கணும். சரி, நல்லா தான் கேள்வி கேட்குறீங்க நீங்க, எனக்கு பரவாயில்ல.
நல்லா கேட்டா தானே தெரியும்.
அந்த மாதிரி 3 வருஷத்துக்கு முன்னால ஓட்டு இங்க வந்து ஓட்டு கேட்டாங்கல்ல, ஓட்டு ஜெயிக்க வச்சோம்ல, அவங்க வந்து நல்லா கேளுங்க கேள்வி. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய தேவைகள் என்னென்ன என்பதனை நான் உங்களிடம் கேட்டு தெரிந்து அந்த பணிகள் நடைபெறுவதற்கு என்னுடைய கடமையை ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க பாப்பா, நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க.
நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழம் சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நம்முடைய சித்தார்கோட்டை கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு Narendra Modi நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கின்றார்கள். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் இன்று இங்கு இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த இதயம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் சுயேட்சையாகத்தான் போட்டியிடுகிற ஒரு சூழல், தூது, சதி எப்படியெல்லாம் நடந்தது என்பதனை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். நான் அதற்குள் செல்லவில்லை. சுயேட்சையாக நான் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது 3 சின்னங்களை குறிப்பிட்டிருந்தேன். அந்த 3 சின்னங்கள் சுயேட்சை வேட்பாளருடைய சின்னங்களாக ஏதாவது ஒரு சின்னம் எனக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தில் சென்றேன். இப்ப என்னன்னா, வேட்புமனு நிறைய பன்னீர்செல்வம் வந்தாங்க. எத்தனை பன்னீர்செல்வம்? 6, என்னை சேர்ந்த 6. அவர்கள்லாம் அது இன்சியலை வரை கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓ வர்ற மாதிரி. அவங்க இன்சியல்லாம் வெறும் ஓ, அதான் ஏன் இன்சியல் ஓ.
ஆல்ரெடி ரெண்டு பேரு.
ஆக ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டும். ஒரு சின்னத்தை 2 வேட்பாளர் கேட்டால், அதற்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டுதான் கொடுப்பார்கள். நான் என்னென்ன சின்னங்கள் கேட்டேனோ அதையே தான் 5 பேர்களும் அந்தந்த சின்னங்கள் 3 சின்னங்கள் கேட்டாங்க. அப்ப மிகப்பெரிய சதி. சரி விடுங்க அப்படின்னாச்சு. குழுக்கள் நடைபெறுகிற நாள் வந்தது, நேரமும் வந்தது. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய வாழ்த்துக்களோடு உங்களுடைய ஆசீர்வாதத்தால் இறைவன் தந்த வரமாக நம்மளுக்கு வெற்றி சின்னமா? நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க, இன்னும் சத்தமாக சொல்லுங்க. வெற்றி சின்னமாம் உங்களுடைய எண்ணத்தின்படி உங்களுடைய ஆசீர்வாதத்தால் இறைவன் தந்த வரமாக நம்மளுக்கு பலாப்பழம் சின்னம் கிடைத்தது.
நீங்க இறங்குங்க அண்ணா.
முக்கனிகளே ஒரு கனி மா பலா வாழை. பலா என்ற கனி நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நான் லைவ் போறேங்கண்ணா, லைவ் போயிட்டு இருக்கேன் எல்லாருக்கும். கொஞ்சம் இறங்குங்க.
பெரியவர்களே, தாய்மார்களே,
யார் ரவி அண்ணா, நீங்க இறங்கிட்டாங்கண்ணா.
மக்களுடைய அடிப்படை தேவைகள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் பிரச்சனை இங்கு மிகவும் தாண்டவமாடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். குடிநீர் குடத்துக்கென்றே ஒரு தனியாக இங்கே வாகனம் ஏற்படுத்தியிருக்கிறேன். நான் இங்குதான் வந்து பார்க்கிறேன். அப்படிப்பட்ட குடிநீர் பிரச்சனையை எங்கெல்லாம் நீர் தேவை, ஒரு மருத்துவமனை மிகவும் சேதமடைந்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பழைய மருத்துவமனையை இடித்துவிட்டு புதிய 50 படுக்கைகள் கொண்ட நவீன மருத்துவமனை இங்கு உருவாகுவதற்கு என்னுடைய கடமையை நான் முதல் கடமையாக நிறைவேற்றி காட்டுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்கிறது என்பதை அறிந்து புரிந்து அந்த தேவைகளில் உங்களில் ஒருவனாக இருந்து என்னுடைய பணியை நிறைவேற்றுவேன் என்ற உறுதிமொழியை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்திலும் வாழ்த்துக்களும் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த ராமநாதபுரம் பகுதியிலேயே நிரந்தரமாக குடியிருந்து உங்களுக்கு வேண்டிய கடமைகளை, ஆற்ற வேண்டிய கடமைகளை முறையாக ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, நம்முடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு என்னை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதை. நம்முடைய பேராவூர் நகரத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் என்ற புண்ணிய பூமியில் மாண்புமிகு பாரத பிரதமருடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக, நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்தில் நிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்தில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற நான் இன்று இங்கு இப்பொழுது உங்களையெல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் திரு Narendra Modi அவருடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்னை நாடாளுமன்றத்தினுடைய ராமநாதபுரம் நாடாளுமன்றத்துடைய வெற்றி வேட்பாளராக இணைத்து இந்த தேர்தல் களத்திலே வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்ற நான் உங்களை எல்லாம் சந்தித்து உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதியில் இருக்கின்ற பல கோரிக்கைகள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய அடிப்படை வசதிகள் எல்லாம் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, நான் சுயேட்சையாக போட்டியிடுகின்றேன். சுயேட்சையாக போட்டியிடுகின்ற மூன்று சின்னங்களை குறிப்பிட்டு காட்ட வேண்டும். அந்த மூன்று சின்னங்கள் ஏதாவது ஒரு சின்னம் எனக்கு கிடைக்கும் என்ற நிலையில் இருந்த பொழுது, இப்ப என்னன்னா நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க வேட்புமனுல. எத்தனை பேரு, எத்தனை பன்னீர்செல்வம் வந்திருக்காங்க வேட்புமனுல? 5, என்னை சேர்த்து 6. குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டாம் இன்சியல்ல போக உட்காந்து நிறைய 5 பன்னீர்செல்வத்தை போட்டாங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு சின்னத்தை 2 பேர் அதற்கு மேற்பட்ட கேட்டால் குழுக்கள் போட்டுதான் முடிவு செய்வார்கள். அப்படித்தான் குழுக்கள் நடைபெற்றது. உங்களுடைய ஆசீர்வாதத்தால், உங்களுடைய வரத்தால் என்ன சின்னம் கிடைச்சு நம்மளுக்கு? நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா. உங்களுடைய வரத்தால் தான், ஆசீர்வாதத்தால் தான் எனக்கு பலாப்பழ சின்னம் கிடைத்தது என்பதை நான் நன்றியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியில் இருக்கின்ற அடிப்படை தேவைகள், சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இப்பகுதி மக்களுக்கு நிரந்தரமாக கொடுத்து குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தேவையான இடங்களில் சமுதாய கூடங்கள், முக்கிய சந்திப்புகள், இது போன்ற உயரமான மின் கோபுர வழக்குகள் ஆகியவற்றை என்னுடைய பணிக்காலத்தில் நிறைவாக செய்வேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன அதை சமுதாய கூட சொல்லிட்டேன். இந்த பகுதி இளைஞர்களுக்கு ஒரு நவீன விளையாட்டு மைதானம் உறுதியாக அனைத்து வசதி கூடிய மைதானம் அமைத்து தரப்படும் என்பதனை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். சமூக நீதி போராளி தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வெண்கல திரு உருவ சிலை முழு சிலையும் அமைத்து தரும்படி பேராவூர் தேவேந்திர குல வேளாளர் பெருமக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதையும் உறுதியாக உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் முழு உருவமான வெண்கல சிலை நம்முடைய இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு என்னுடைய சொந்த பொறுப்பில் உருவாக்கி தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் பெற்றுத் தரும்படி உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.